ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ குணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருந்த கொஸ்டின், இதுக்கு முன்னாடி நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் அதை கேட்கறதுனால.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து கொஞ்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. அதனால் வந்து நிறைய பேர் கொஷின் திரும்ப திரும்ப கேட்டே இருக்காங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொஷின் மேலே கொஷின் கேட்டே இருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. நான் என்ன படிச்சிருக்கேன், என்ன ஒர்க் பண்ணேன், இப்போ என்ன ஒர்க் பண்ணுறேன், எல்லாமே டீட்டெயிலாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம், இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் போட்டிருப்போம். உங்கள் ஆடுறதையும் நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அது வந்து யூடியூப் சேனலை ஃபஸ்ட்டு ஆரம்பித்த உடனே போட்டதுனால நிறைய பேருக்கு தெரியல அதை பற்றி.
ஆனால் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களும் இருப்பீங்க.
இப்போதான் அதிகமாக வந்து கேள்வி கேட்குறீங்க, அதாவது என்ன ஒர்க் பண்ணுறீங்க அப்படி சொல்லிட்டு. அதனால் மறுபடியும் சொல்லலாம்னு சொல்லிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து கலை, அதாவது தெருக்கூத்து தான் ஆடுறாங்க.
ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா 10th படிக்கும் போதே தெருக்கூத்துக்கு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தெருக்கூத்து கலையில்.
இன்ட்ரெஸ்டாக
ஆமாம், அப்படியே ஸ்கூலுக்கும் போவேன், அதுக்கப்புறம் தெருக்கூத்து கலையும் போயிட்டு நடிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து எப்படி கற்றுக்கிட்டாங்கன்னா அது மேலே வந்து தனி இன்ட்ரெஸ்ட், அதாவது ரொம்ப பிடிக்கும் அவருக்கு ஆடணும்.
ஊரில் திருவிழாலாம் வைப்பாங்கல்ல, அந்த திருவிழாவில் வந்து தெருக்கூத்து வைப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அது எப்படியாச்சும் நம்மளும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே நாங்கள்லாம் பசங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ருலாம் போட்டுக்கின்னு சும்மா நாங்களே வீட்டில் ஆடிட்டு இருப்போம். ஆனால் வந்து அதில் வந்து தான் அந்த இன்ட்ரெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த தெருக்கூத்து கலையுள்ள போனேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெருக்கூத்து கலையில் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
5 இயர்ஸாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
5 வருஷம்.
ஆமாம், இதோட 6வது வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். 6 வருஷம் கரெக்டாக 6 வருஷம் ஆயிடுச்சு. சைடில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மிருதங்க அடிச்சதை பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேஷம் ஆடுவேன், சூர வேஷம் வந்து ஆடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆடிட்டு அதுக்கப்புறம் வந்து மிருதங்கமாக அடிப்பேன். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து வேஷம் ஆடுறதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தெருக்கூத்து கலை ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இதுதான். நான் தெருக்கூத்து கலையில் இருந்துக்கிட்டே அதில் வர காசை வச்சு என்ன படித்தேன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஏசி மெக்கானிக் தான் ஃப்ரெண்ட்ஸ் படித்தேன். ஓ, ப்ரூஃபோட காமிச்சிருவோமா?
சர்டிஃபிகேட், ஏசி மெக்கானிக் படித்த சர்டிஃபிகேட்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட AC mechanic certificate original.
ம்.
So AC mechanic ஏன் நான் வந்து ஒர்க்கு போகலன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒர்க்கு, அது என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா டேட்டோ. எனக்கு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்ட், ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா டேட்டோ.
ம்.
அந்த டேட்டோ எனக்கு வந்து தெருக்கூத்து எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ எனக்கு டேட்டோவும் பிடிக்கும். இப்போ வந்து அதையும் காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா
டேட்டூ சர்டிஃபிகேட் படிச்சது.
இது வந்து படித்த இடத்துல கொடுத்தது. இது Star Angel Beauty Academy, Star Angel Beauty Academy சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிண்டியில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
சென்னையில் போய் படிச்சதில் ஃபீஸ்லாம் எவ்வளோ கட்டி படிச்ச?
சென்னையில் நான் கிண்டியில் தான் படித்தேன். So professional artist friends.
டிராயிங்லாம் சூப்பராக பண்ணுவாங்க தீனா. அடுத்து சொல்லுப்பா, உன்னுடைய ஒர்க்லாம் கேட்க ஆவலாக இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சர்டிஃபிகேட்டு. நம்ம டேட்டோ ஷாப் வைக்கிறோம்ல, அதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சர்டிஃபிகேட் வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஷாப் வச்சுட்டு இருந்தல நீ?
ஆமாம், நான் வந்து ஷாப் வச்சுட்டு இருந்தேன்.
டேட்டூ ஷாப் மேரேஜுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ்.
மேரேஜுக்கு முன்னாடி ஷாப் வச்சுட்டு இருந்தேன். ஒரு 1 இயராக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ்க்கு அப்புறம் ஸோ செட் ஆகலை. அதனால் இப்போ உங்கள் பாண்டிச்சேரி வந்ததால் வைக்க முடியாமல் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஒர்க்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டோ ஒர்க் வந்து சைடில் போடுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
டேட்டோ ஒர்க் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஏன் ப்ரூஃபோட காமிச்சேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ திரும்ப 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 கொஷின் கேட்டே இருக்கீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க என்ன ஒர்க் பண்ணுறீங்கன்னு. அதனால தான் உங்களுக்கு ப்ரூஃபோட உங்களுக்கு காமிச்ச விஷயம் உங்களுக்கு அதுதான்.
அவங்களுக்கு தெரிஞ்ச ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக சொல்லிட்டாரு. எனக்கு தெரிஞ்ச ஒர்க்
என்னோடய ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இப்போ வந்து நான் டேட்டோ வந்து இப்போ ஒர்க் பண்ணுறது இல்லை. இப்போ வந்து நான் தெருக்கூத்து தான் ஆடிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போதைக்கு ஆடிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
வந்து நான் இதுக்கப்புறம் டேட்டூ ஷாப் வைக்கிற ஐடியா இருக்கா?
டேட்டோ ஷாப் வைக்கிற ஐடியா இருக்குது. பட் வந்து அதுக்கப்புறம் பாப்பாலாம் வந்ததுக்கப்புறம் தான் ஸோ ஐடியா பண்ணணும்.
அதுக்கேற்ற மாதிரி வைக்கிற மாதிரி.
பாப்பாலாம் வந்துட்ட உடனே அதுக்கப்புறம் வந்து டேட்டோ ஷாப் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிகிட்ருக்கேன்
சூப்பர். அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க. நான் வந்து பேசவே இல்லை, நான் சொல்லிட்டேன், உன்னுடைய ஒர்க்லாம் நீயே அழகாக சொல்லுப்பா, நான் சொல்கிறத விட அவரே சொன்னார்னா இன்னும் வந்து கேட்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால அந்த அனுபவத்தோடு சொல்லும்போது
ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வந்து டேட்டோ கிளாஸ் படிக்கும்போது ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோவே போடலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் டேட்டோ கிளாஸ் போன அனுபவத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன் கண்டிப்பாக. ஏன்னா அது ரொம்ப சொல்லிகிட்டே போகலாம், சொல்லணும்னா எவ்வளோ வேணால் சொல்லிகிட்டே போகலாம். அது ஒரு வீடியோ போட்டால் தான் சரியாக இருக்கும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவே வீடியோ அதிகமாக போயிடுச்சு. ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் அதை பற்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் என்ன ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மறக்காம எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.
பாய்.